வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா எல்பிஜி கேஸோட விலை வந்து குறைஞ்சிருக்கு. அது என்ன அப்படிங்கிறதுக்கான பார்ட் 2 வீடியோ தான் இது. பார்ட் 1 பார்க்காதீங்க, பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா எல்பிஜி சிலிண்டர், அதாவது எல்பிஜி கேஸ் வந்து பார்த்திங்கன்னா விலை வந்து டொமஸ்டிக், அதாவது டொமஸ்டிக்கும் கமர்ஷியலுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதற்கான விலையும் வந்து மாறி இருக்குது. அதாவது டொமஸ்டிக்னா நம்ம வீட்டு உபயோக சிலிண்டர், கமர்ஷியல்னால் கடைகளில் வணிக பயன்பாட்டிற்கு கடைகளில் யூஸ் பண்ணுற சிலிண்டருக்கான விலைகளில் வந்து மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா கடந்த மாதம் சிலிண்டர் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா 900 ரூபாய் அந்த ரேஞ்சில் விற்றுட்டு இருந்தாங்க. இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு உபயோக சிலிண்டர் வந்து பார்த்திங்கன்னா 853 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி விலை நிர்ணயிச்சிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா மத்திய அரசு சார்பாக வீட்டு உபயோக சிலிண்டரோட விலை வந்து பார்த்திங்கன்னா 853 ரூபாய், கிட்டத்தட்ட 50 ரூபாய் கிட்ட கடந்த மாதத்துக்கும் இந்த மாதத்துக்கும் வித்தியாசமாக குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வீட்டு உபயோக சிலிண்டரு, அதாவது பார்த்திங்கன்னா 19 கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டர் வந்து பார்த்திங்கன்னா 1800 சில்லறையில் விற்றுட்டு இருந்தாங்க. இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா 1665 ரூபாய்க்கு விற்பனையாக உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா 200 ரூபாய் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டரோட விலை வந்து குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி மத்திய அரசு தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதம், அதாவது அக்டோபர் மாதம் இந்த ஜிஎஸ்டி அமலுக்கு வந்ததுக்கப்புறம், அதாவது பார்த்திங்கன்னா செப்டம்பர் 22 ஜிஎஸ்டி அமலுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த சிலிண்டரோட விலைகளில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் இதன் மாற்றம் இந்த மாதம் முழுக்க இருக்கும், இது இனிமேல் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் மத்திய அரசு வந்து சொல்லியிருக்காங்க மக்களே. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.